இங்கே
என்ன இடம்? ஆ, அது உங்க இடத்துக்கு கூட்டிட்டு போவீங்க. ரிசார்ட்டுக்கு போய் அதான் வேற இடத்துக்கு போலாம்னு சொல்லுங்க.
ஏ வாட்டர் பார்க்கே இங்கே இல்லைடா.
ஆஹா, ஆன்ட்டி கூட்டிட்டு போகணும்னு போறேன்னு சொல்லி அது எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க
பரவச உலகம் அமேசான் பார்க்.
ஆனால் வாட்டர் பார்க்கே இங்கே இல்லை.
ஹைதராபாத்.
வீடியோ செட் பண்ணிட்டே போகலாம். நல்லா
ஆஹா, இப்போ என்னடா ஸ்லோப்பாக போயிட்டு.
படிக்கட்டு,
அப்படியே நம்ம வீடியோ எடுத்துகிட்டே போகலாம். ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஒரு படிக்கட்டு, ரெண்டு படிக்கட்டு, மூணு படிக்கட்டு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினெண்டு, பதிமூணு,
ஆனால் வீடியோ சூப்பராக இருக்குது.
சரி, எல்லாம் அப்படியே இங்கே ஸ்கேட் பண்ணிட்டே வந்துடலாமாடா, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி
பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு,
ஈஸி தான் போல இருக்குது.
twenty one, twenty two, twenty three, twenty four, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, thirty,
அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வரலாம். Fast forward video கடைசியாக எவ்வளோ போகுதுன்னு
இல்லை நார்மல் வீடியோ தான் எடுக்கிறேன்.
thirty one, thirty two, thirty three, thirty four, thirty five, thirty six, thirty seven, thirty eight, thirty nine, forty, forty one,
ஃபாஸ்ட்டாக எடுத்தால் அப்புறம்
ஏ முப்பத்தி ஆறு தான் வருது, நீ ஃபார்ட்டி ஒனுக்கு போயிட்ட.
forty two, forty three,
இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வீடியோ எடுத்தாச்சு. போகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகுமா?
forty four,
ஏ இப்போதான் நாற்பத்தி ஒன்னே வருது, நீ நான் ஃபார்ட்டி ஃபோருக்கு போயிட்டேன்.
டேய் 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 வெயிட் பண்ணு
நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு,
டேய்
வெயிட்
நாற்பத்தி நாலு,
டேய் பொறுமையாக போங்கடா. போயிட்டே இருந்தீங்க இந்த side போகணும்.
forty five, forty six, forty seven,
ஆனால் மேலே ஏறி நான் கொஞ்சம் டேய் டேய் கொஞ்சம் எனக்கு ஓடுறா பிரணேஷ், நான் video எடுத்துகிட்ருக்கேன்.
forty eight, forty nine, fifty, fifty one, fifty two, fifty three,
டேய் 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 வெயிட் பண்ண வெயிட் பண்ணுடா டேய் wait பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண wait பண்ண வெயிட் பண்ண.
fifty five, fifty six, போனா fifty seven, fifty eight, fifty nine, sixty two,
அவன் பொறுமையாக போகலாம். பொறுமை
அங்கே இன்னும் வரலடா.
sixty four, sixty five, sixty five படிக்கட்டு வந்துருச்சு.
கண்ணி அப்படியே ஸ்மூத்தாக வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். வெயிட் வீடியோ எடுத்துடுறேன். ஆ இதெல்லாம் வீடியோ எடுத்தேன்.
மேலே
மேலே
அப்படியே எஸ் டுவெண்ட்டி த்ரீயா போட்டு விடு.
எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ்
என்ன இதெல்லாம் கேட்டுருக்காங்க?
யூடியூப் வருவா. சும்மா ஐடியா எடுத்துருக்கேன்.
பாட்டு பாடு, இன்னொரு பாட்டு.
ஆமாம், யூடியூபர்னு நினச்சிக்கிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன இப்படி பேசுறாங்க? யாருன்னு தெரியும்.
யூடியூபர்னு நினச்சிக்கிட்டாங்க. இல்லைண்ணா சும்மா
ஐயோ ஐயோ, ஏன்
யூடியூப் யூடியூபர்னு நினச்சிக்கிட்டாங்க. அதுவும் காஸ்ட்லியான ஃபோனில் எடுக்கிறதுனால.
ஏன்
அதான் யூடியூப் சேனலுக்கு தான் எல்லாம் எடுத்து போடுவாங்கல்ல, அதனால்.
B B Q
hi friends, இப்போ வந்துட்டு தௌசண்ட் படிக்கட்டுலேருந்து இறங்குறோமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ ஆ ஆ
உடச்சுடா டேய்.
எண்ணலாமா? இது வரைக்கும் செவன்ட்டி த்ரீ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இவன் பேசுகிறத பார்த்தா உண்மையிலே யூடியூபர்னு நினச்சிப்பாங்க.
B B Q மாமே காட்.
டேய் வெயிட் பண்ணுறா, நீ பேசுகிறத பார்த்தா உண்மையிலே யூடியூபர்னு நினச்சிப்பாங்கடா பிரணீஷ். ஆ வந்துட்டாங்க, போகலாம் போகலாம்.
நைன்ட்டி படிக்கட்டு அதுக்குள்ளே வந்துருச்சு friends.
Okay friends.
Eighty தான். தமிழ்ல B B U மாமே காட் பிளஸ் you.
ஏய் இப்போ ஹண்ட்ரட் வந்துட்டோமா?
B B Q மாமே God.
Hundred and nine hundred and three வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணா தமிழ்ல ஜிபியூ மாமே காட் பிளஸ் you என்ன தெரியுமா? பிபிக்யூ மாமே காட் பிளஸ் you.
அங்கே போயிட்டு பாஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், அப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வீடியோவை.
எவ்வளோ படிக்கட்டு வந்திருக்கு பேசணும் என்னங்களா என்னங்களா?
ஆ நீயே தப்பா தானே இருக்க.
இங்கேருந்து வியூ சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே நாலு நிமிஷம் ஆயிடுச்சா?
ஆ அதுக்குள்ளையா?
Four minutes ten seconds.
எங்க பாரு தமிழ் ஜிபியூ மாமே காட் பிளஸ் you டாக்கு பிபிக்யூ மாமே காட் பிளஸ் you
யூடியூப்ல போடலாமா உண்மையிலே?
யூடியூப்பில் போடுறேன்னா போடலாம்.
டாக்கு.
ஹாய் காமிச்சாங்க,
வேணாம். ஆனால் சத்தம் கேட்குது நம்ம பேசுறது.
அதெல்லாம் எரேஸ் பண்ணிக்கலாம், ஆடியோ எரேசர் யூஸ் பண்ணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே இருக்கோம்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்?
தெரில ஃப்ரெண்ட்ஸ்.
கொல்லிமலைக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொல்லிமலை, ஐயோ அது வேஸ்ட் மலை.
இங்கே நின்று இல்லை ஏ தரங்கன்னு சொல்லு.
எங்கப்பா மாத்தி போறீங்க?
இந்தாடா பேசு.
கொல்லிமலையில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போலாம் போலாம்.
ஆ போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அடே நேரத்தை சீன் ஏதாச்சும் சொல்றா, அப்பதான் யூடியூபர் நினைப்பாங்க.
இப்போ நம்ம ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். ஃபால்ஸை போய் பார்க்கலாமா? வாங்க வாங்க. ஆயிரம் படிக்கட்டு தாண்டணும்.
அப்படியே உங்க
ஏதாவது பேசுகிறா.
ஏய் என்னடா இது?
செல்ல பார்த்துட்டு கீழே விழுந்துடாதீங்கடா.
கேமராமேன் சீக்கிரம் வாங்க கேமராமேன்.
Okay ma'am.